இல்லை சொக்காரா, நான் தான் உங்கள் நிலையில் பேசுகிறேன். நண்பர்கள், இன்னைக்கு நம்ம வீடியோ பற்றி பேச போகிறோம்னா bigg boss season 9 நேற்று நடந்த பதிவு தான். எல்லாம் ஃபுல்லாக பாருங்க, அப்போ தெரியும். தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்க, நான் என்னென்னு சொல்கிறேன் நண்பர்களே. அதான் பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த bigg boss நிகழ்ச்சியில் துஷாரா அவரை வந்து தலை பதவியில் வச்சுருந்தாங்க. தலை பதவியில தூக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அவங்க வந்து தூக்கிறதுக்கு முதல் காரணம் வந்து நம்ம அரோரா சொல்லுவாங்களா, அந்த அக்கா தான். அந்த அக்கா வந்து கரெக்டாக காயை பக்காவாக நவுத்தி கொண்டு போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரையா சண்டை இழுத்து பிரச்சனை பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு அப்படியே நைஸ் நைஸாக நவுண்டு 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 கடைசியில் டைட்டில் ஒன்று அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதை வச்சுக்கிட்டு ஒரு கரெக்டாக காயை நவுத்தி கரெக்டாக கேம் விளாண்டுட்டு இருக்காங்க. சரியா? இந்த நேரத்தில் பார்த்தா நம்ம பிக் பாஸ்ல முக்கியமான விஷயம், நம்ம bigg boss அவ்வளோ வரையும் காரி காரி அப்படி சொல்லக்கூடாது பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரே விஷயம் தான், bigg boss இருக்கிற யாருக்குமே டீசென்ட் இல்லை, ஒழுக்கம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. முதல் விஷயம் அதுதான். சரியா? பிக் பாஸ் இருக்க யாரும் ஒழுக்கம் கிடையாது. பிக் பாஸ்ங்கிறது ஒரு பிளாட்ஃபார்ம், இது வந்து உங்களுக்கு நான் கரெக்டாக ஃபாலோ பண்ண கொடுத்தா நீங்கள் வந்து உங்கள் வீடு மாதிரி யூஸ் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி bigg boss ஒரு மாதிரி வருத்தப்பட்டு பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம தலைவர் இருக்காரே டாக்டர் திவாகர் தண்ணிப்பழம் வாட்டர்மெலன் சார், அவர் வந்து இப்போ ஒரே ஜாலியாக தான் இருக்கார். யார்? அவரும் விஜய் பார்வதி அக்காவும் ஒரே கூட்டணி தான். இவர் வெளியே போனால் பார்வதி அக்கா வெளியே வருது, இவர் உள்ளே போனால் திவாகர் உள்ளே போனால் பார்வதி அக்கா உள்ளே வருது. இப்படி ரெண்டு பேரும் ஒரே காம்பினேஷனில் போய்கிட்டு இருக்காங்க. அதனால் பிக் பாஸில் வந்து யார் ஜெயிக்க போகிறா, யார் டைட்டில் வின்னர் ஆக போகிறான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒவ்வொருத்தரும் எலிமினேஷனே போய்கிட்டே இருக்காங்க. ஆமாம், அடுத்து எலிமினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வாரம் வரக்கூடிய வாரத்தில் நாமினேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க bigg boss. யார் ஒன்று பலூன் அக்கா போகுதா இல்லைன்னா யார் போகிறா அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய பிக் பாஸில் பார்ப்போம். ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம பேப்படி 247 சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.